பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். கலாத்தியரின் நிருபம் 6ஆம் அதிகாரம் 7 8 வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது. 7ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் வாயின் வார்த்தைகளினாலே நாம் வார்த்தைகளை நாம் விதைக்கிறோம். நம்முடைய வாயின் வார்த்தைகள் எப்படிப்பட்ட விதைகளாய் இருக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு சுருக்கமாக நாம் தியானிக்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த வார்த்தை சொல்லுகிறது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்லி. அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள், அதன் பலனை புசிப்பார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்கள், அப்பொழுது நம்முடைய வார்த்தைகள் ஒரு ஆவிக்குரிய விதைகளாய் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, 8ஆம் வசனம் சொல்லுகிறது, இரண்டு விதமான வார்த்தைகளை விதைக்கிறவர்களை குறித்து இந்த கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நம்மோடு கூட பேசுகிறது. அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன். நான் அதை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று சொல்லி நான் பார்க்கும் பொழுது, மாம்சத்தின்படி விதைக்கிற ஒரு சிலர் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, மாம்சத்திற்கு விதைக்கிறவர்கள் அவர்கள் எதை அறுக்கிறார்களாம்? அந்த வார்த்தையை நான் உங்களுக்கு என்று நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். அன்பான, அந்த இடத்துல ரெண்டு விதமான விதைகளை விதைக்கிறவர்களை குறித்து வசனம் நம்மோடு கூட பேசுகிறது. முதலாவதாக மாமிசத்தின்படி தன் மாமிசத்திற்கென்று விதைக்கிறவன், அதாவது இந்த உலக பிரகாரமான வார்த்தைகளை விதைக்கிறவன். அவருடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னு சொன்னா அன்பானவர்களே, மாமிச பிரகாரமான வார்த்தைகளாக இருக்கும். எல்லாமே எதிர்மறையான வார்த்தைகளாக இருக்கும். இது எப்படி நடக்கும், இது நடக்க வாய்ப்பு கிடையாது, இதெல்லாம் வந்துட்டு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து விடுமா, தீர வாய்ப்பு கிடையாது, இந்த அற்புதம் நடக்குமா, நடக்க வாய்ப்பு கிடையாது, இனி அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி மாமிச பிரகாரமாக மாமிசத்திற்கென்றே அவர்கள் வார்த்தைகளை விதைக்கிறார்கள். அவர்கள் எதை அறுப்பார்களாம்? எனக்கு அன்பானவர்களே, அழிவை அறுப்பார்களாம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாயின் வார்த்தைகள் ஒரு விதை என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, அப்போ நாம் எப்படிப்பட்ட விதைகளை நாம் விதைக்கிறோம்? நாம் மாம்சத்திற்குரிய விதைகளை நாம் விதைத்தால் நாம் அழிவை தான் நாம் அறுக்க நேரிடும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நம்மை எச்சரிக்கிறது. அன்பானவர்களே, 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒரு தேசத்துல, சமாரியா என்கிறதான ஒரு தேசத்துல ஒரு மிகப்பெரிய பஞ்சம் உண்டாகிறது. சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு பஞ்சம். பெற்ற தாய்மார்கள் தான் பெற்ற பிள்ளைகளை கொன்று சமைத்து தின்கின்ற அளவுக்கு பயங்கரமான ஒரு பஞ்சம் அந்த இடத்துல உருவாகிறது. அன்பானவர்களே, இப்பொழுது கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய எலிசா தீர்க்கதரிசி அனுப்பி சொல்லுகிறார், எலிசாவே, நீ போய் என் ஜனங்களை பார்த்து சொல்லு, நாளைக்கு இந்நேரத்தில் உங்கள் பஞ்சத்தை நான் நிவர்த்தியாக்குவேன் என்று சொல்லு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அந்த வார்த்தையை எலிசா போய் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது ராஜாவின் வேலைக்காரன் ஒருவன், இது எப்படி நடக்கும், கர்த்தர் வானத்துல மதகுகளை உண்டாக்கினாலும் இது நடக்குமா என்று சொல்லி அவன் கேட்டான். அவனுக்கு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது, நீ அதை பார்ப்பாய், உன் கண்களினாலே பார்ப்பாய், ஆனால் நீ அதை சாப்பிட மாட்டாய். ஏன் அவன் அந்த ஆசீர்வாதத்தை ஏன் பார்க்க முடியாத, பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால், அவன் தன் மாம்சத்திற்கென்று அவன் அழிவின் வார்த்தைகளை விதைத்தான். அன்பானவர்களே, கடைசியில கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறினது, கர்த்தருடைய வார்த்தை நடந்தது. அன்பானவர்கள், அதை அவன் பார்த்தான். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தில் அவன் பங்கெடுக்க முடியவில்லை. அவனை ஜனங்கள் மிதித்ததினாலே அவன் மரித்து போனான், செத்து போனான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நாம் அழிவின் விதைகளை நாம் விதைக்கும் பொழுது நாம் அழிவை தான் அறுக்க நேரிடும். எனக்கு அன்பானவர்களே, அதே போல அடுத்த பக்கம் பார்க்கும் பொழுது அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? எனக்கு அன்பானவர்களே, அடுத்தபடியாக நாம் பார்க்கும் பொழுது ஆவியினாலே, அதாவது ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். அன்பானவர்களே, ஒருவன் அழிவை அறுப்பான், இன்னொருவன் ஆவியின் வார்த்தைகளை விதைக்கிறவன் நன்மையை அவன் அறுத்துக் கொள்ளுவான், நித்திய ஜீவனை அறுத்துக் கொள்ளுவான். நித்திய ஜீவன் சொன்னா நமக்கு தெரியும், பரலோகம், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அவன் அறுத்து கொள்ள முடியும் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாயின் வார்த்தைகள் விதைகளாய் இருக்கிறது. அந்த விதைகள் நல்ல விதைகளாக இருப்பதாக, ஆவியின் விதைகளாக இருப்பதாக. நம்முடைய வாயின் வார்த்தைகளிலே கர்த்தர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாம் எந்த வார்த்தைகளை விதைக்கிறோமோ, எப்படிப்பட்ட வார்த்தைகளை விதைக்கிறோமோ, அப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் நமக்கு திரும்ப நாம் அறுக்க முடியும். எனவே நம்முடைய வாயின் வார்த்தைகளாகிய விதைகள் நல்ல விதைகளாக இருப்பதாக. நாம் நல்லவைகளை அறுப்போமாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான்ற வார்த்தையின்படி தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் மாம்சத்திற்கென்று விதைக்காமல் ஆவியின்படி ஆண்டவரே நாங்கள் நன்மையை விதைக்கிறவர்களாக, நித்திய ஜீவனை அறுக்கிறவர்களாக கர்த்தாவே நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதுமாக தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.